بسم الله الرحمن الرحيم.
மதீனாவில் மஸ்ஜித் அப்தார் அப்படிங்கிற இடத்துல நிற்கிறோம். இன்றைக்கு உணவு தேவையுடையவர்களுக்கு ஒரு 100 பேருக்கு உணவு சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நியத்து வச்சுருந்தோம். 100 மட்டன் பிரியாணி. மாஷா அல்லாஹ், இவ்வளவு சிறப்பாக அமையும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. நம்ம ஃபாத்திமா சபரிமாலான்னு புது யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்மளுடைய சோஷியல் மீடியா பேஜஸ் மானிட்டைசேஷன் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய பேமெண்ட் ஏழைகளுக்காக அப்படின்னு நம்ம நியத்து வச்சுருக்கோம். அல்ஹம்துலில்லா, அந்த பணிகளினுடைய தொகுப்பை எடுத்து முதல் கட்டமாக 25,000 ரூபாய் நம்ம போட்டு 100 பேருக்கு மட்டன் பிரியாணி செய்யணும் அப்படின்னு நியத்து வச்சு இன்றைக்கி பணிகளை தொடங்கணும். சுபஹானல்லாஹ், கடுமையான இருமல், கடந்த 10 நாட்களாகவே கடுமையான உடல்நல பாதிப்பு தான். அதோட இந்த பணிகளை தொடர்ந்துடணும் அப்படின்னு நியத்து வச்சுருந்தோம். சுபஹானல்லாஹ், 2 மாஸ்டர்ஸ் ஸ்பெஷல் ஷெஃப் இன்றைக்கி நமக்கு வந்திருந்தாங்க. யதார்த்தமாக அமைஞ்சிருந்தது. இதுக்காக எந்த பிளானுமே பண்ணலை, நியத்து மட்டும்தான் நம்ம வச்சோம். ஆனால் அல்லாஹ் அது எல்லாத்தையுமே மிகச்சிறப்பாக, மிக மிக சிறப்பாக அமைச்சு நம்ம ஊர் மட்டன் 12 கிலோ 12 கிலோ அரிசி போட்டு ரொம்ப பிரமாதமான கத்திரிக்காய் தால்ச்சா நம்ம ஸ்பெஷல் ரொம்ப நேர்த்தியான சுவையில் அமைஞ்சிருந்தது. அதில் பார்க்கும்போது ஒவ்வொரு இடங்கள்லையும் கொடுக்கும்போது எவ்வளோ பேர் உணவு தேவையோடு இருக்காங்க, எவ்வளோ பேர் இந்த உணவுக்காக இன்னும் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நாடுகள், கண்டங்கள், ஆறுகள், கடல்கள், எல்லைகள் அனைத்தும் கடந்து வந்தாலும் கூட அந்த உணவு தேவை என்பது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை பார்க்க முடிஞ்சுது. இன்னைக்கு அல்ஹம்துலில்லா 100 பேருக்கு அதை நம்ம பகிர்ந்து கொடுத்தோம் அப்படிங்கிறதுல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த மஸ்ஜித் இங்கே இருந்து இந்த செய்தியை பதிவு பண்ணுறதுல மனம் ஏனோ நெகிழ்ச்சியாக மன நிறைவாக உணர்கிறது. காரணம் என்னன்னா, நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே வந்து கவச உடை அணிந்திருந்து கொஞ்சம் இங்கே தங்கி இருந்து அதன் பிறகு இங்கிருந்து உஹது போருக்கு செல்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வரலாறு நமக்கு கிடைக்கப்பெறுது. ரசூலுல்லாஹ் இளைப்பாறிய இடத்திலிருந்து, ரசூலின் மண்ணிலிருந்து நாம் சில பேர் இளைப்பாறுவதற்காக, பசியாறுவதற்காக இன்னைக்கு உணவு தயாரித்து கொடுத்தோம் அப்படிங்கிறதுல மனம் ஏனோ நெகிழ்ச்சி அடைகிறது. தொடர்ந்து நம்ம ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும். பசியாற்றும் திட்டம் அப்படிங்கிற பேரில் நம்ம தொடர்ந்து நூற்றுக்கணக்கான ஊர்களில் இந்த பணிகளை தொடர்ந்து செய்கிறோம். நம்ம சகோதரிகள் அதை மிக சிறப்பாக தலைமையேற்று ஒவ்வொரு ஊர்லையும் அத்தனை சிரத்தையோடு செஞ்சிட்ருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த இடத்துல இருந்து என்னுடைய துவாக்கள். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவின் பொருட்டு நமக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அவங்களோடு மறுமையில நாம் சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்திற்காக இந்த பணிகளை நாம் தொடர்ந்து செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
கடுமையான இருமல் இருந்தாலும் கூட ஒரு ஒரு நாளும் ஏதாவது ஒன்று செஞ்சிடணுமே அப்படிங்கிற பணிகள் தொய்வடையாமல் ஓடிடணுமே அப்படிங்கிற தாக்கத்தோட இந்த பணிகளை நம்ம செஞ்சிட்ருக்கோம் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக துவாக்களோடு இணைந்திருக்கிறோம். பசியாற்றுவோம் திட்டத்தில் பணி செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிக்கும், அவங்க குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும், அவங்களுக்காக கூட நின்று ஒர்க் பண்ணி கொடுக்குற எல்லாருக்கும், அவங்களால உணவு பெற்றுக்கொள்கிறவங்களுக்கும் சேர்த்து இங்கிருந்து நான் துவா செய்கிறேன். பசியாற்றுவோம் திட்டத்தின் தூண்களாக இருந்து செயல்படக்கூடிய ஒவ்வொருத்தருக்காகவும் நான் இங்கிருந்து துவா செய்கிறேன். ரசூல்லா போருக்கு இங்கிருந்து இளைப்பாறிட்டு சென்ற இடம், நாமும் ஒரு போர்க்களத்தை தான் சந்தித்து கொண்டிருக்கிறோம். பிறருக்காக, ஏழைகளுக்காக, கடினப்பட்டவர்களுக்காக அப்படின்னு ஓடிக்கொண்டிருக்கிற நாமும் ஒரு போர்க்களத்தை தான் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த போர் நிச்சயமாக வெற்றி அடையக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஏன்னா நம்முடைய தலைவர், நம்ம நபி, அவங்களுடைய வழியில் நம்ம நடக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய வைராக்கியம் அதை நோக்கி நம்மளை செலுத்துது. இங்கேருந்து எல்லாருக்காகவும் துவா செய்கிறேன். நீங்களும் நிறைய நிறைய துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் பசியாற்றும் திட்டத்தினுடைய தலைமைகளை எல்லாரும் ஒன்று சேர்ந்து சகோதரிகளோட வரணும், மக்கா மதினால நிற்கணும், ரசூலாவோட இந்த இடங்களை எல்லாம் சேர்ந்து பார்வையிடணும், நிறைய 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 வரலாறுகளை தெரிந்து கொள்ளணும், அதை நேரடியாக நாம் பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு பெரிய தாக்கத்தை உள்ளம் அடைகிறது. இங்கேருந்து நான் துவா செய்கிறேன். பசியாற்றும் திட்டத்தினுடைய சகோதரிகள்லாம் சேர்ந்து உம்ரா வந்து இந்த இடங்களை எல்லாம் பார்வையிட யா அல்லாஹ் நீ அருள் செய்வாயாக. எங்கள் எல்லாருடைய பாவங்களையும் நீ மன்னித்து பசியாற்றும் இந்த பணியை நாங்கள் மரணிக்கும் வரை செய்து, எங்களுக்கு பிறகு எங்களுடைய தலைமுறைகள் கியாமத் நாள் வரைக்கும் தொடர்ந்து செய்து, முஸ்லீமாக இருந்து கலிமாவோடு மரணித்து மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் வாழ்வதற்கே யா அல்லாஹ் எங்களுக்கு நீ அருள் செய்வாயாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.